சன் டிவியில் பெரும்பாலும் பல சீரியல்கள் கதாநாயகியை மையமாக வைத்துதான் எடுக்கப்பட்டு வருகிறது. இப்படி சீரியல் மூலம் பிரபலமான நாயகிகள் ஒரு எபிசோடுக்கு வாங்கும் சம்பளத்தை குறித்து தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சன் டிவியில் இளம் ரசிகர்கள் முதல் இல்லத்தரசிகள் வரை அனைவரையும் கவரும் விதத்தில் பல்வேறு சீரியல்கள் ஒளிபரப்பாகி வருகிறது. இப்படி ஒளிபரப்பாகும் சீரியல்கள் டிஆர்பி பட்டியலிலும் இடம் பிடிக்க தவறுவது கிடையாது. சரி, தற்பொழுது சன் டிவி தொலைக்காட்சியில் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களில் அதிக சம்பளம் வாங்கும் டாப் ஃபைவ் ஹீரோயின்ஸை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இந்த பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் சுந்தரி சீரியல் நாயகி கேப்ரில்லா சலஸ்தான். சுந்தரி சீரியலில் முதல் சீசனில் நடிக்கும் பொழுது ரூபாய் இருபதாயிரம் ஒரு எபிசோடுக்கு வாங்கி வந்த இவர் இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில் இருக்கும் வரவேற்பின் காரணமாக இரண்டாவது சீசனில் ஒரு எபிசோடுக்கு ரூபாய் நாற்பதாயிரம் பெறுவதாக கூறப்படுகிறது. ஒரு சில திரைப்படங்களில் நடித்துள்ள கேப்ரில்லா டிக்டாக் மூலம் மிகவும் பிரபலமானவர் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. இவரை தொடர்ந்து கயல் சீரியலில் நடித்து வரும் நடிகை சைத்ரா ரெட்டி ஒரு எபிசோடில் நடிக்க சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வாங்கி வருகிறாராம். ஆரம்பத்தில் தெலுங்கு சீரியலில் நடித்து வந்த இவர் பின்னர் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த கல்யாணம் முதல் காதல் வரை சீரியலில் பிரியா பவானி சங்கர் விலகிய பின்னர் நடித்தார். இதனைத் தொடர்ந்து ஜீ தமிழ் சீரியலில் ஒளிபரப்பான யாரடி நீ மோகினி தொடரில் வில்லியாக நடித்தார். இதன் பின்னரே கயல் சீரியலில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த சீரியல் இவர் எதிர்பாராத அளவுக்கு பல ரசிகர்களை சைத்ரா ரெட்டிக்கு பெற்று தந்தது. இந்த லிஸ்டில் மூன்றாவது இடத்தில் உள்ளவர் நடிகை ஆலியா மனசா. இவர் ஒரு எபிசோடுக்கு ரூபாய் இருபதாயிரம் வாங்குவதாக கூறப்படுகிறது. டான்ஸ் நிகழ்ச்சி மூலம் பிரபலமான ஆலியா விஜய் டிவி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ராஜா ராணி தொடரில் நடித்தார். இந்த சீரியலில் ஹீரோவாக நடித்த சஞ்சீவியை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பின்னரும் தொடர்ந்து சீரியலில் நடித்து வரும் ஆலியா அதிரடியாக விஜய் டிவியிலிருந்து தாவி சன் டிவியில் கரை சேர்ந்துள்ளார். ஆலியா தற்பொழுது இனியா என்கிற தொடரில் நடித்து வருகிறார். இவரை தொடர்ந்து அதிக சம்பளம் வாங்கும் நடிகை லிஸ்டில் உள்ளவர் எதிர்நீச்சல் தொடரில் நடித்து வரும் மதுமிதா தான். இவர் ஒரு எபிசோடுக்கு ரூபாய் பதினெட்டாயிரம் வாங்குவதாக கூறப்படுகிறது. இவர் கன்னட சீரியலில் அறிமுகமாகி தற்பொழுது சன் டிவி தொடர் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமாகிவிட்டார் என்பது சந்தேகமே கிடையாது. ஐந்தாவது இடத்தில் மூன்று நடிகைகள் உள்ளனர். அதாவது சிங்கப்பெண்ணே சீரியலில் நடித்து வரும் மனிஷா மகேஷ், வானத்தை போல மானியா ஆகிய இருவருமே ஒரு எபிசோடுக்கு சுமார் பதினைந்தாயிரம் வீதம் பெறுவதாக கூறப்படுகிறது. இந்த இரு சீரியலும் டிஆர்பி ரேட்டிங்கிலும் சக்கப்போடு போட்டு வருவது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.